எனக்கு ஏதாவது ஒரு உதவி செய்யுங்க சார். என் புருஷனோட சேர்ந்து வாழ்ந்தா போதும், வேற எதுவும் எனக்கு வேணாம் சார். காசு பணம் எதுவும் வேணாம் சார். நானும் மாசம் 20,000 சம்பாதிக்கிறேன் சார். என்னை இப்படி கொண்டு வந்து நடுத்தருவில் விட்ட மாதிரி விட்டுட்டு போயிட்டாங்க. என் வீட்டுல போய் அவங்க வீட்டுல உள்ளவங்க மிரட்டுறாங்க சார். என்ன பண்றதுன்னு தெரியாம இருக்கு. எல்லா விஷயமுமே தெரியும் சார். அவங்க வீட்டுல எனக்கு கல்யாணம் ஆனது, நான் 2 பிள்ளைங்க இருக்கிறது, கல்யாணத்துக்கு முன்னாடியும் அதுக்கப்புறமும் எல்லாரும் என்கிட்ட பேசுனாங்க. நான் மாசமா இருக்கேன்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் தான் சார் அவங்க வந்து இருக்க தட்டி யூஸ் பண்ணிட்டு விட்டுட்டு வந்துடுறான் அப்படின்ற பிளான்ல தான் அவங்க அமைச்சே விட்டுருந்துருக்காங்க போல இருக்கு.
என் பேர் முருகவல்லி, நான் மதுரை. எனக்கு கல்யாணம் ஆகி 12 வருஷம் ஆச்சு. என் மூத்த கணவர் வந்து கொஞ்சம் குடிப்பழக்கம் அந்த மாதிரி இருக்க ஒட்டியும் அவரை பிரிஞ்சு நான் ஒரு 6-7 வருஷமா அம்மா வீட்டில இருந்து தான் பிள்ளைங்களை வளர்த்துட்டு வரேன். எனக்கு 2 பசங்க இருக்காங்க. 2 பசங்களை வச்சுக்கிட்டு வேலைக்கு போய் நான் பிள்ளைங்களை நான் வளர்த்துட்டு வரேன். இப்போ 3 வருஷமா மதுரையில் உள்ள சென்னை சில்க்ஸில் வேலை பார்த்துட்டு இருக்கும்போது கார்த்திக்ன்றவர் கொஞ்சம் பழக்கமானார். அவர் என்னை வந்து திருமணம் செஞ்சுக்கிறேன் அப்படின்னு சொல்ல விட்டியும் நான் உங்கள் வீட்டில் உள்ளவங்க பர்மிஷன் கேட்டுட்டு வா, அவங்க சம்மதத்தோட கல்யாணம் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி சொன்னேன். வீட்டில் உள்ளவங்ககிட்ட போய் சொன்னதுக்கு அவங்க வந்து எதிர்ப்பு தெரிவித்தாங்க. அவரை போட்டு அடித்து பெரிய பிரச்சனையாகி அவர் ரத்தத்தோட மதுரையில் உள்ள பாலமேடு ஸ்டேஷனில் போய் கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டு தான் என்னை கூட்டிகிட்டு வந்து திருப்பரங்குன்றத்தில் கல்யாணம் பண்ணாங்க. கல்யாணம் பண்ணிட்டு சரி இங்கே இருந்தோம்னா பிள்ளை குட்டிகளோட இருக்க முடியாதவங்க ஏதாவது செஞ்சுருவாங்க அப்படின்னு சொல்லி பயந்துக்கிட்டு அவர் நைட்டோட நைட்டாக என்னையும் பிள்ளைங்களையும் இங்கே பெரிய குளத்துக்கு கூட்டிகிட்டு வந்துட்டார். அவங்களுடைய ஃப்ரெண்டோட வீட்டில் தான் வந்து 3000 ரூபா வாடகைக்கு குடியிருந்தோம். எந்த பிரச்சனையும் இல்லாமல் தான் போயிட்டு இருந்துச்சு. அதுக்கப்புறம் அவங்க வீட்டில் உள்ளவங்க எல்லாருமே வந்து என்கிட்ட நல்லா பேச ஆரம்பித்தாங்க. வாமா எல்லாரும் சேர்ந்து வாழுவோம், அவங்கள சேர்த்துக்கிறோம் அப்படின்னு சொல்லி எல்லாரும் சொன்னாங்க. அவங்க அம்மா, அவங்க தாத்தா எல்லாருமே என்கிட்ட பேசுனாங்க. நான் ஒரு 2-3 மாசமா இருக்கிறது அவங்களுக்கு தெரிஞ்சதும் அதுக்கப்புறம் என்கிட்ட பேசுறதை நிப்பாட்டிட்டு அவங்க பையன்கிட்ட ஃபோன் அடித்து பேசி, வேணாண்டா அந்த பிள்ளைய அப்படியே விட்டுரு, வேண்டாம், 2 பிள்ளைங்களோட இருக்கிறா அப்படி இப்படின்னு சொல்லி அவரை பிரெயின் வாஷ் பண்ணி விட்டு அதுக்கப்புறம் வேலை பார்க்குற இடத்துலேருந்து என் வீட்டுக்காரர் வந்து அவங்க வீட்டில் அவங்க அம்மா அவங்க சொந்தக்காரங்க வந்து கூட்டிகிட்டு போயிட்டாங்க. அது சிசிடிவி ஃபுட்டேஜ் வரைக்கும் அங்கே இருக்குது. என் பையன் கீழே விழுந்துட்டியா, ஆப்ரேஷன் பண்ணணும்னு சொல்லிட்டாங்க ஆம்புலன்ஸில் கொண்டுட்டு போகும்போது. அதுக்கப்புறம் நான் போய் அவங்களுக்கு ஃபோன் அடித்து கடையில் கேட்டப்போ அவங்க வீட்டில் உள்ளவங்க கூட்டிகிட்டு போயிட்டாங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஒரு 20 நாளைக்கு மேலே ஆஸ்பத்திரியில் தான் இருந்தோம். அப்புறம் ஆஸ்பத்திரிலேருந்து வந்தப்போ ஏடிஎஸ்பி ஆஃபீஸில் வந்து ஒரு மனு கொடுத்தேன், என் வீட்டுக்காரரை காணோம் அப்படின்னு சொல்லி. அப்போ அவங்க மூலியமாக பெரியகுளத்தில் உள்ள மகளிர் ஸ்டேஷனில் வந்து கூப்பிட்டு விசாரித்தாங்க. என் பையன் இங்கே இல்லை, அவன் அங்கே தான் இருக்கான் அப்படின்னு சொன்னவங்க அவங்க ஒரு மிரட்டு போட விட்டையும் மறுபடியும் மறுநாள் அவரை கூட்டிகிட்டு வந்தாங்க. கூட்டிகிட்டு வந்து அந்த பிள்ளை இத்தனை பேர் மேலே கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கு அப்படின்னு சொல்ல விட்டு, இல்லை என் பொண்டாட்டி கூடயே நான் சேர்ந்து வாழ்கிறேன், இந்த கம்ப்ளைண்ட்டை வந்து வாபஸ் வாங்குறதுக்காக நான் அந்த பிள்ளை கூட சேர்ந்து நான் போகிறேன் அப்படின்னு சொல்லி இவங்க எல்லாம் ஒரு பிளான் பண்ணி என் புருஷன் வந்து நான் உன் கூட வர்றேன்ல, அப்புறம் எதுக்கு இந்த இது கேஸை வாபஸ் வாங்கன்னு சொல்லி என்னை மிரட்டி அங்கேயே கேஸை வாபஸ் வாங்க வச்சுட்டாங்க. நான் வாபஸ் வாங்கி எழுதி கொடுத்துட்டேன். அதுக்கப்புறம் எங்களுக்கும் பிள்ளைக்கும் வயிற்றுல உள்ள பிள்ளைக்கு முதற்கொண்டு சொத்து பத்தில் எதுலேயும் வந்து பங்கு கேட்கக்கூடாது அப்படின்னு சொல்லி எழுதி 100 ரூபா பத்திரத்தில் எழுதி வாங்கிட்டு போயிட்டாங்க. என் வீட்டுக்காரர் என் கூட வந்து ஒரு 4-5 நாள் என் கூட இருந்தார். மறுபடியும் என் கூட டெய்லியும் குடிச்சிட்டு வந்து பேச வைக்க, தம்பி கிட்ட கேளுங்க, இவனை போட்டு அடிக்க, இந்த மாதிரி பிரச்சனையாகவே இருந்துச்சு. ஒரு நாள் என்ன பண்ண முடியும், போலீஸ் ஸ்டேஷன் வரைக்கும் போகிறேன், அவ்வளோ பணம் வச்சிருக்கியான்னு சொல்லி என்னை அசிங்க அசிங்கமாக பேசினார். நானும் சரி புள்ள இருக்கிறதுனால பொறுமையாக போனேன். அன்னைக்கு காலையில் என் கூட சண்டை போட்டு என்னை தள்ளி விட்டுட்டு ஒரு 2 பசங்க, அவங்க ஊர் பசங்க தான், வண்டியில் வந்து ஒரு கூட்டிகிட்டு போயிட்டாங்க. இதோட நான் 3வது முறை ஸ்டேஷனுக்கு வீட்டுக்கு அலைஞ்சிட்டு இருக்கேன். எனக்கு எந்த ஒரு நடவடிக்கையும் இல்லை. ஸ்டேஷன்ல இருந்து போன் அடிச்சு கேட்டால் அவங்களுக்கு எங்களுக்கு எந்த சம்மந்தமும் இல்லைன்னு எழுதி வாங்கிட்டு போயிட்டோம்ல, இப்போ நீங்கள் எதுக்கு எங்களுக்கு ஃபோன் அடிக்கிறேன்னு அவங்க கிட்ட சொல்கிறாங்க. அவங்க சொன்னாங்க, நீ இங்கேயே இருக்காதம்மா, நீ அங்கே போய் அவங்க வீட்டில் போய் உக்காரு அப்படின்னாங்க. இந்த நேரத்தில் நான் போய் உக்காந்தேன்னா என்னையும் பிள்ளைங்களையும் ஏதாவது செஞ்சிருவாங்கன்னு பயந்துதான் நாங்கள் போகலை. இப்போ 3000 ரூபா வாடகைக்கு இருக்கிறேன். 3-4 மாசமா வாடகை கொடுக்கல. என் பிள்ளைங்களை வச்சுட்டு சத்துணவுல சாப்பாடு வாங்கி என் பிள்ளைங்க எனக்கு தர்றாங்க. அதை சாப்பிட்டுட்டு இருக்கேன் நான். என் புருஷனோட என்னை சேர்த்து வைங்க. அவர் எங்க இருந்தாலும், ஏன்னா அவருக்கு இன்னொரு கல்யாணம் பண்ணி வைக்கிறதாவோ, அவரை கூட்டிட்டு போய் ஒளிச்சு வச்சுக்கிட்டு இன்னொரு கல்யாணம் பண்ணி வைக்கிறதா பொண்ணு பாக்குறாங்களாம். அதை என் வீட்டுல உள்ளவங்க தெரியாம போய் விசாரிச்சதுக்கு அவளை கொன்றுவேன், அவளை ஒண்ணும் செய்யாம ஆக்கிட்டுருவேன், அவ ஒண்ணு பிள்ளைய கழிச்சிடணும், நாங்க கொடுக்குற காசை வச்சுக்கிட்டு பிள்ளைய கழிச்சிடட்டும், இல்லாட்டி பிள்ளைய பத்தி கொடுத்துட்டு போட்டோம் அப்படின்னு சொல்லி அவங்க வீட்டுல உள்ளவங்க எல்லாரும் வந்து அவ்வளவுக்கு மிரட்டி இருக்காங்க. ஒரு அண்ணன் போய் எங்களுக்கு சப்போர்ட் பண்ண அண்ணன், அவங்க தான் எங்களுக்கு வந்து வீடு வேலையெல்லாம் பார்த்து கொடுத்தாங்க. அவங்க போய் கேட்டதுக்கு உனக்கும் அவளுக்கும் தொடர்பு இருக்குன்னு சொல்லி ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் பண்ணிடுவோம் அப்படின்னு சொல்லி அந்த அண்ணாவை கூப்பிட்டு மிரட்டி இருக்காங்க. ஏம்மா இப்படியெல்லாம் சொல்றாங்கம்மா, உனக்கெல்லாம் எதுக்கும் நாங்கள் வந்து நிற்க முடியாதும்மா அப்படின்னு சொல்லி அந்த அண்ணன் ஒதுங்கிட்டாங்க. பொம்பளை பிள்ளைங்க போய் கேட்டாங்கன்னா பயப்படுற பிள்ளைங்க, அந்த பிள்ளைங்க போய் அவங்க போய் கேட்கறதுக்கு இப்போ என் புருஷன் எங்கே இருக்கிறதுன்னு தெரியல. இப்போ நான் ஒரு 6-7 பேர் மேலே நான் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கேன். அப்போ இருந்தே அவங்க தான் இவ்வளோ டார்ச்சர் பண்ணுறாங்க எனக்கு. இப்போ வரைக்கும் எனக்கு கொன்றுவேன்னு என் பிள்ளைகள.
யார் அவங்க பேர் என்ன? அந்த
என் மாமனார் மாமியார் அவங்க பேர் கண்ணன் சந்திரா. அவங்க மகன் மூத்த மகன் பேர் கர்ணன் அன்னலட்சுமி அவங்க ஒய்ஃப் பேர். அவங்க தாத்தா பேர் காமாட்சி. அவங்க மாமா பேர் ராமன் கிருஷ்ணமூர்த்தி. இன்னொருத்தவங்க அவங்க அண்ணன் தூரத்து சொந்தம், அவங்க பேர் ஆறுமுகம். அவங்க எல்லாரும் ஒரு 2-3 பேர் அவங்க அம்மாவோட போய் என் வீட்டில் வந்து மிரட்டியிருக்காங்க. எங்கள் அம்மாவை போய் அந்த பிள்ளைய ஒன்றும் இல்லாமல் ஆக்கிடுவேன், கொன்றுவேன், என் மகனை இப்படி ஏமாற்றி கல்யாணம் முடிச்சுட்டு போயிட்டான் அப்படின்னு. ஆனால் கல்யாணத்துக்கு முன்னாடியே எனக்கு கல்யாணம் ஆனது, பிள்ளைங்க இருந்தது எல்லா விஷயமும் அவங்க வீட்டில் தெரியும். தெரிஞ்சுதான் அவங்க கல்யாணம் பண்ணாங்க என்னைய. இப்போ குடும்பமே சேர்ந்து என்னை ஏமாற்றி இப்படி என்னை நடுத்தருவில் விட்டுட்டாங்க.
சரி
இப்போ அவங்க மேலெல்லாம் நடவடிக்கை எடுக்க தயவு செய்து கையெடுத்து கும்பிட்றேன்.
சரி சரி சரி.